இந்த மாதிரி புது புதிய ரகங்கள், அதே மாதிரி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு அதிகமா இருக்குது. இன்னைக்கு மரவள்ளி கிழங்குலாம் இன்னைக்கு எல்லாம் கோழி பண்ணக்காரங்களாம் அதிக கோரிக்கை வச்சாங்க. தினமும் இந்த வாழ்வா அங்கன்வாடியில் வந்து இலவசமா இன்னைக்கு ஜவ்வரிசி உற்பத்தி செய்த விவசாயிகளுக்கு நல்ல விலை கிடைக்கும். அதே போல இன்னைக்கு நல்ல விலை கிடைக்கிறதுக்கு உண்டான விலை கிடைக்க வேண்டும். அப்படியெல்லாம் அரசாங்கம் செய்வதை விட்டுவிட்டு அரசியல் பேசிக்கொண்டு எங்களுக்கு மும்மொழி கொள்கை பற்றி பேசுறதும் சமூக நீதி சீர்திருத்தம் பற்றி பேசுறதும் விட்டுட்டு இன்னைக்கு விவசாய நாட்டில் ஏகப்பட்ட பிரச்சனை. மத்திய அரசும் மாநில வழிநடத்தவையெல்லாம் இன்னைக்கு தலையிடக்கூடாது. இன்னைக்கு தமிழ்நாட்டு விவசாயிகள் என்ன பிரச்சனையோ அதை முதல்ல செய்யுங்க. காவிரி பிரச்சனை ரெண்டு இணக்கமா செயல்பட்டு அங்க மத்திய அரசு கூட இணக்கமா செயல்பட்டு உடனே நிதி வாங்கி கொடுக்கணும். இன்னைக்கு 39 அதுக்கு இன்னைக்கு இருந்த கடந்த முன்னாள் முதலமைச்சர் என்ன பண்ணாரு? விவசாய சங்கம் போராடுது சென்னையில எப்படியும் பாராளுமன்றம் முடக்கினாங்க, 22 நாள் முடக்கினாங்க. அது போல நீங்க திராவிட முன்னேற்ற கட்சி கூட்டணி கட்சி எம்பியா இருக்கீங்களா, பாண்டிச்சேரி.
அவருடைய தலைமை செயற்குழு கூட்டம் தற்போது நடைபெற்று முடிவடைகிறது. இந்த கூட்டத்தில் முக்கிய தீர்மானமாக இன்றைக்கு பரமத்தி வேலூர் தாலுகாவை பொறுத்தளவிற்கு அதிக வெற்றிலை சாகுபடி விவசாயிகள் செய்கிறார்கள். அவர்கள் செய்த வெற்றிலைக்கு நோய் மற்றும் கொள்முதல் செய்வதற்கு தமிழ்நாடு அரசு கடந்த 2021ஆம் ஆண்டு வெற்றிலை ஆராய்ச்சி நிலையம் துவங்கப்படும் என்று அறிவித்தார்கள். ஆகவே இதுவரையிலும் அறிவிக்கப்பட்ட அறிவிப்பு தமிழ்நாடு அரசு அமல்படுத்தவில்லை. ஆகவே விவசாயிகளுடைய நலன் கருதி பரமத்தி வேலூர் தாலுகாவில பொறுத்த அளவிற்கு வெற்றிலை ஆராய்ச்சி மையம் உடனடியாக கிடப்பிலே போடப்பட்ட வெற்றிலை ஆராய்ச்சி மையத்தை உடனடியாக நடவடிக்கை எடுத்து துவங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதற்கு அடுத்தாற் போல் இன்றைக்கு பரமத்தி வேலூர், நாமக்கல் மாவட்டம், கரூர் மாவட்டம், திருச்சி மாவட்டத்தை பொறுத்த அளவிற்கு காவிரி படுகைகளில் அதிகமாக கோரை சாகுபடி செய்கிறார்கள். பாய் முடிவதற்கு கோரை சாகுபடி செய்கிறார்கள் விவசாயிகள். ஆகவே கோரை சாகுபடி செய்கிற விவசாயிகளுக்கு தமிழ்நாடு அரசு கோரையை புல் பட்டியலிருந்து நீக்கி உடனடியாக பணப்பயிர் பட்டியலில் இடம்பெற செய்ய வேண்டும். ஆகவே விவசாயிகள் கோரை சாகுபடி செய்த விவசாயிகளுக்கு அரசினுடைய மானிய திட்டங்களாகட்டும், தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்களில் உண்டான பயிர்க்கடன் வழங்க வேண்டும், தேசியமயமாக்கப்பட்ட வங்கியிலும் கடன் வழங்க வேண்டும் என்று இளம் விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக முக்கிய கோரிக்கையாக வைக்கப்பட்டுள்ளது. அதற்கு அடுத்தாற்போல் தமிழ்நாடு முழுவதும் உள்ள வார சந்தை, தினசரி சந்தைகளை பொறுத்தளவிற்கு விவசாயிகள் உற்பத்தி செய்த பொருளை கொண்டு போய் விற்பதற்கு செல்லும் போது குத்தகைதாரர்கள் நிர்ணயித்த குத்தகையை விட பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி, ஊராட்சி, சிற்றூராட்சியை பொறுத்த அளவிற்கு நிர்ணயித்த குத்தகை விலையை விட பல மடங்கு வசூல் செய்கிறார்கள். ஆகவே விவசாயி ஒரு 100 ரூபாய்க்கு உண்டான பொருளை கொண்டு போனாலும் கூட இன்றைக்கு 80 ரூபாய்க்கு உண்டான சுங்க குத்தகை வசூல் செய்வதை மிகப்பெரிய தொந்தரவு கொடுத்து விவசாயிகள் நிர்பந்தம் செய்து இன்றைக்கு குத்தகைதாரர்கள் வசூல் செய்கிறார்கள். ஆகவே தமிழ்நாடு முழுவதும் விவசாயிகள் உற்பத்தி செய்த விளைபொருள்களை கொண்டு சென்று சந்தைகளுக்கு கொண்டு செல்லும் போது அந்த குத்தகைக்கு உண்டான சுங்க கட்டணத்தை முழுவதும் தள்ளுபடி செய்ய ரத்து செய்ய வேண்டும். சுங்கத்தை எதுவும் வசூலிக்க கூடாது என்பது உத்தரவை தமிழ்நாடு அரசு பிறப்பிக்க வேண்டும் என்று உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன்.